Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. Guys, நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. காலைல ஒரு வீடியோ போடுறது சரி, ஏன் அப்படின்னா இந்த ஃபுல்லாக சைடு வேலையே போயிடுச்சு, அதனால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிக்காண்டி வெயிட் பண்ணுவோம். நம்ம சொன்ன லெவலை உடச்சி போனால் மட்டும்தான் நம்ம வந்து என்ட்ரி கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை. ஸோ இப்போதைக்கு ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு தோணுது. ஸோ இன்றைக்கி எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய வியூ வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அஸ் யூஸ்வல் நாஸ்டாக்கு நாஸ்டாக் சொல்லியிருந்தோம், இந்த ஃபைவ் தேர்ட்டி ஃபோருக்கு மேலே போக மாட்டாங்க, மறுபடியும் கீழே வந்து அந்த ரீடெஸ்ட் எடுக்காமல் மேலே பூஸ்ட் கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து கரெக்டாக மைனஸில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னமும் மைனஸில் தான் இருக்குது. ஐ மீன் ரேலி வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே போகாத வரைக்கும் நாஸ்டாக் வந்து ப்ளஸில் போக மாட்டாங்க. ப்ளஸில் மீன்ஸ் அந்த ஐம்பது பாயிண்ட் நூறு பாயிண்ட் ப்ளஸில் போகிறது அதெல்லாம் சொல்ல வரல, அப்சைட் மூவ்மெண்ட் கிடைக்காது, சரியா? ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு இன்னும் ஸ்டில், அதாவது இந்த லைன் வரைக்கும் இன்னொரு ஒரு three hundred two hundred points வந்து டவுன் சைடு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது வந்ததுக்கப்புறம் தான் பூஸ்ட் கிடைக்கும். அப்படி பூஸ்ட் கிடைக்கும் போது தான் நம்ம மார்க்கெட்டும் பூஸ்ட் ஆகி மேலே போகும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு மைனஸ். டவ் ஜோன்ஸ் சொல்லவே வேணாம், ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கேன். அந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வந்து இன்னொரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் வரும், சரியா? இங்கே மாதிரி இங்கே வந்து ஒரு டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டியில் வந்து ஒரு விக்கு மாதிரி கொடுத்துட்டு, இல்லை ஆமாம் டூ ஃபிஃப்டியில் விக்கு மாதிரி கொடுத்துட்டு மறுபடியும் புல் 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 பேக் கொடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கூட ரீச் பண்ணுவாங்க. So anyhow as of now Dow ஜோன்ஸும் tau minus தான். So gift Nifty gift Nifty அந்த நைன் தேர்ட்டி தாண்டாத வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் கிடைக்காது. அதே மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே உடைக்காத வரைக்கும் கீழேயும் போக மாட்டாங்க. இவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை மாதிரியே தான், சேம் சேம் நிஃப்டி. இது ஃபுல்லாக டே கேண்டில் கைஸ், தெரியுதா? நேற்று நம்ம வீடியோலையும் சொல்லியிருந்தோம். அப்படி கீழே வந்தாங்க அப்படின்னாலும் அப்படி கீழே வந்தாலும் ஃபைவ் ஃபிஃப்டிங்கிறது ரெஸ் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுதான் இப்போ நடந்துருக்கு. ஸோ இன்றைக்கும் அதே லெவல் தான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இன்றைக்கி சப்போர்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸு. சிக்ஸ் ஹண்ட்ரட் கீழே போனதுக்கப்புறமே வந்து நேராக ஃபைவ் ஃபிஃப்டி வந்துடுவாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இந்த மூணு வால் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? Three forty, three eighty, four ninety, five sixty, six eighty, seven fifty. இந்த மூணு வால் ஜோன் இருக்குல்ல, இந்த ஜோனை ஃபுல்லாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜோனை ஏதாவது ஒரு பக்கம் ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து மண்டி ட்ராவல் பண்ணி போகும். ஓகேவா? இதுதான் வந்து என்னோடய வியூ மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு. இது ஃபுல்லாக டே கேண்டில் தான். டே கேண்டில் வச்சு பார்க்கும்போது கீழே கீழ் நோக்கி வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக தான் தெரியுது.
சரிதா? இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ப்ரீச் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க ஃபைவ் மினிட்ஸில். Anyhow, so five sixty five hundred இதுதான் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இன்றைக்கி ஆக்டிவ் ஆகும். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கேப் அப், அதாவது ஒரு டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் எதிர்பார்க்கலாம், FLAT to positive. அது கிடச்சதுக்கப்புறம் அங்கேருந்து கூட வண்டி சல்லுன்னு விழுகலாம் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ காலில் ஃபோக்கஸ் பண்ணுறவங்க பிஇ சைடு ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா மேல் நோக்கி போகிற அளவுக்கு எந்த ஒரு சத்தான ஒரு எஃபெக்ட்டும் ஓஐயில் கிடையாது. ஸோ எல்லாத்தையும் சக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மறுபடியும் பூஸ்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னா டிசம்பருக்கு அப்புறம். அதாவது இந்த என்னோட இது எல்லாமே என்னோடய வியூ தான். எப்போ மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த இதெல்லாம் மாற்றுவாங்க இல்லையா, டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் லாட் சைஸு, அதுக்கப்புறம் வேணால் ரேலி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது என்னோடய வியூவாக இருக்குது. உங்களோட வியூ என்னங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம கூடிய விரைவில் வந்து ரியல் ட்ரேடிங் லைவ்லேயே வந்துடுவோம். யூடியூப் லைவில், அதாவது ஒம்பது மணிக்கெலாம் வந்து லைவ்லேயே உட்காந்துருவோம். ஸோ மார்க்கெட் ஓப்பனிங்லேருந்து நம்ம ஒரு நல்ல ப்ராஃபிட்டு, ஒரு மாடரேட் ப்ராஃபிட் எடுக்கிற வரைக்கும் ஆன்லைனில் தான் இருப்போம். ஆன்லைன்லேயே வந்து பண்ணுறதா பிளானிங் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சப்ஸ்கிரைபரும் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ அது என்னங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அது ஒன்றும் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. கன்ஃபர்மேஷன் கிடச்சிரும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. பார்க்கலாம் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோங்கிறது வந்து தெரியல. பட் அவங்கள்ட்ட வந்து நான் ஃபண்டு நமக்கு எப்போ வருமோ அடுத்த நாள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத பேசியிருக்கோம். ஸோ ஃபண்டு கைக்கு வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி அஸ் யூஸ்வல் நம்ம இப்போ இப்போ எப்படி விர்ச்சுவலில் பண்ணுறோமோ அதே same technique same method use பண்ணி அஸ் யூஸ்வல் டிஎஸ்எல் போட்டு ஃபாலோ பண்ணி நம்மளால் எவ்வளோ கேதர் பண்ண முடியுமோ ஒரு டென் லேக்ஸ் ருபீஸை வச்சு நம்மளால் எவ்வளோ கேதர் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம லைவாகவே வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது என்னோடய எய்மாக இருக்குது. ஸோ நீங்கள் எனக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு லைக், ஒரு சப்போர்ட், ஐ மீன் ஒரு மெசேஜ், ஒரு சப்ஸ்கிரிப்ஷன், ஒரு ஷேரு, இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். என் சைடுலேருந்து நான் பண்ணிக்கிறேன் அதை. ஓகே கைஸ், மறந்துடாதீங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் A M M trading F F A channel. சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம், வெற்றி நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி அநேகமாக பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இன்றைக்கி வந்து நேற்று ஃபுல்லாக சைடு வேல ஓட்டாங்க இல்லை, இன்றைக்கி ஒரு நல்ல மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மூவ்மெண்ட்டை பயன்படுத்தி நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் போடுவோம் guys. Thank you guys, thanks for வாட்சிங்.